வணக்கம் மக்களே. முழு தானியங்களை சாப்பிட்றதுனால கிடைக்கக்கூடிய நன்மைகளும் புதிய கண்டுபிடிப்பும். தானியங்கள் நம்மளுடைய உடலுக்கு நன்மையை மட்டும்தாங்க செய்யும் அப்படின்ற ஒரு விஷயம் நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சாலும், நான் இந்த ஒரு பதிவில் சொல்லக்கூடிய விஷயங்கள் ஒன்றொன்றும் உங்களுடைய உடலுக்கு எவ்வளோ நன்மைகளை செய்ய போகுது அப்படின்றத நீங்களே கண் கூட பார்க்க போகிறீங்க. அது என்னென்ன அப்படின்றத இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ நம்மளுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய தகவல்கள், அற்புதமான விஷயங்கள் நோட்டிஃபிகேஷனோட தொடர்ந்து பார்க்கலாம். இந்த ஒரு வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. நீண்ட ஆயுட்காலம் வேண்டுமா? நீண்ட ஆயுளோட வாழ ஆசைப்படுறீங்களா? அப்படின்னா முழு தானியங்களை சாப்பிடுங்க. ஸோ முழு தானியங்கள் அப்படின்றது கோதுமை, மக்காச்சோளம், கம்பு, கேழ்வரகு, ஓட்ஸ் போன்றவற்றை குறிக்கும். அந்த காலங்களில் 100 வயது வரை வாழ காரணம் என்ன? நிறைய புரோட்டீன், சத்து, வைட்டமின்கள் நிறைந்த தானியங்களை தொடர்ந்து சாப்பிட்டாங்க. ஸோ அப்போல்லாம் அரிசியை விட இந்த மாதிரியான தானியங்களை தான் அதிகமாக பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்றது வந்து தெரிய வருது. இந்த முழு தானியங்களை உண்டா நம்மளுடைய உடலுக்கு வந்து எக்கச்சக்கமான ஒரு விஷயம் வந்து நடக்கும், ஆரோக்கியத்தை அள்ளி தரக்கூடிய நிறையவே வந்து மாற்றங்கள் வந்து ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ உடலுக்கு சக்தியையும் வலுவும் தரக்கூடிய தானியங்களை நம்ம தொடர்ந்து சாப்பிட்றது அவ்வளோ ஒரு ஆரோக்கியங்களை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த ஒரு வகையில் வந்து நிறைய விஷயங்கள். ஸோ உணவே மருந்து அப்படின்ற மாதிரி அன்றைக்கு ஊட்டச்சத்து மிக்க உணவுகள் தான் வந்து எடுத்துகிட்டு வந்தாங்க. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நாம் எடுத்துக்க கொள்ளக்கூடிய உணவுகள் எல்லாமே நம்மளுடைய உடலுக்கு கெடுதலாக தான் ஏற்படுது. ஸோ வந்து தானியங்கள் உடலுக்கு தேவையான ஊட்டச்சத்துன்னு அளிக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அரிசி, கோதுமை, பார்லி, வரகு, கம்பு, சோளம், சாமை போன்ற தானியங்களை சமைத்து உண்பதன் மூலம் உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும், கொழுப்பு சத்து குறையும், உடல் பருமன் ஏற்படாது அப்படின்ற மாதிரி நிபுணர்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான சிறுதானியங்களை நம்ம தொடர்ந்து எடுத்துக்கிறது நல்லது. ஸோ முதல் விஷயம் கம்பு, சோளம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கம்பில் புரதம், சுண்ணாம்பு, பாஸ்பரஸ் போன்ற தாதுக்களும் உயிர் சத்துக்களும் இருக்குது. இது ஜீரண சக்தியை அதிகரிக்கும், உடல் வெப்பநிலையை சமநிலையில் வைத்திருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வேண்டாத கொழுப்புகளை கரைத்து பருமன், அதாவது உடல் பருமனை குறைக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. இதுதான் வந்து தாய்மார்களுக்கு வந்து பால் உற்பத்தியை பெருக்கும், உடல் வலியை வந்து குறைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது சோளம். சோளத்தில் உடலுக்கு அவசியமான புரதம், இரும்பு, கால்சியம் சத்துக்கள் அடங்கியிருக்கு. சோள உணவுகள் உடலுக்கு வந்து உறுதியை அளிக்க வல்லது. உடல் பருமனை குறைக்கும், வயிற்று புண்களை ஆற்றும், வாய் துர்நாற்றத்தை போக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ மூல நோயாளிகளுக்கு சோளம் வந்து நம்ம சாப்பிட்டு கொடுக்க வர்றது வந்து பார்த்திங்கன்னா உடலுக்கு வந்து நிறைய ஆரோக்கியங்களை வந்து ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த விஷயம் வரகு. ஸோ வரகில் வந்து புரதம், இரும்பு மற்றும் சுண்ணாம்பு சக்தி இருக்குது. இது வந்து உடல் எடையை குறைக்கக்கூடியது. மாதவிடாய் கோளாறு கொண்ட பெண்கள் வரகை வந்து சமைத்து சாப்பிட்றது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ தானியங்களில் அதிக சத்து மிக்கது வந்து கேழ்வரகுங்க. ஸோ ராகி அப்படின்னு சொல்லக்கூடிய இதில் வந்து புரதம், தாது உப்பு, சுண்ணாம்பு சத்து, இரும்பு சத்து மற்றும் உயிர் சத்துக்களும் இருக்குது. இது வந்து உடல் உஷ்ணத்தை சமநிலையில் வைத்திருக்கும், குடலுக்கு வலியை வந்து அளிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து வலிமையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயமாக இது இருக்குது. நீரிழிவு நோயாளிகள் கூட கேழ்வரகால் செய்த பண்டங்களை சாப்பிடலாம். ஸோ கேழ்வரகை கொண்டு தான் ராகி மால்ட் வந்து தயாரிக்கிறாங்க. அதை கூட நீங்கள் வந்து வாங்கி சாப்பிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ சாமை உணவு அனைத்து வயதினர்களுக்கும் ஏற்றது. இது மலச்சிக்கலை போக்கும், வயிறு சம்பந்தமான நோய்களை கட்டுப்படுத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து நீரிழிவு நோயாளிகள் கூட சாமையில் தயாரித்த உணவுகளை நாம் வந்து தொடர்ந்து சாப்பிட்டு வரலாம். ஸோ எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. அதுக்கப்புறம் அரிசிகள்லேயே நிறைய அரிசி வகைகள் இருக்குங்க. ஸோ சம்பா அரிசி நம்ம அன்றாட உணவிற்கு பயன்படுத்தக்கூடிய அரிசியில் பச்சை அரிசி, புழுங்கல் அரிசி, சம்பா அரிசி என பல வகை இருக்குது. ஸோ புழுங்கல் அரிசி உடலுக்கு வந்து ஏற்றது, மலச்சிக்கல் ஏற்படாது. பச்சை அரிசி எளிதில் வந்து ஜீரணிக்காது, கொழுப்பு சத்தை வந்து அதிகமாக்கும். இதனால் உடல் பருமனாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வயிறு தொடர்பான நோய் உள்ளவர்கள் பச்சரிசியை தவிர்க்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ உடல் இளைத்தவர்கள் பச்சரிசியை சாப்பிடலாம். ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் வந்து தெளிவாக தெரிஞ்சுக்கணும். சம்பா வகைகளில் வந்து சீரக சம்பா அரிசி ஆரம்ப நிலை வாத நோய்களை போக்க வல்லது. ஸோ பசியை ஊக்குவிக்கும். ஸோ வந்து சம்பா அரிசி சாப்பிடுவது ரொம்ப ருசியானது, ஆனால் பித்தமும் கூடும். ஸோ குண்டு சம்பா, மிளகு சம்பா, மல்லிகை சம்பா, மணி சம்பா, அந்த மாதிரி நிறைய சம்பாக்கள் இருக்குது. இது எல்லாமே நமக்கு மருத்துவ குணங்களை வந்து தருது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அரிசியை விட கோதுமையில் அதிகமான சக்தி இருக்குங்க. ஸோ கோதுமையில் புரதம், சர்க்கரை, சுண்ணாம்பு, பாஸ்பரஸ், இரும்பு, கரோட்டின், நியாசிக் போன்ற பல சத்துகள் இருக்குது. ஸோ இது நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு சிறந்த உணவாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ மலச்சிக்கல் உண்டாகாது. வட இந்திய மக்கள் வந்து கோதுமையவே முழு நேர உணவாக வந்து பயன்படுத்துகிறாங்க. ஸோ வந்து எண்ணெய், நெய் விட அது சப்பாத்தியாக செய்து சாப்பிட்றது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. உடல் நலனுக்கு வந்து உகந்ததும் கூட. ஸோ குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை சாப்பிட தகுந்தது பார்லி. நோயுள்ளவர்களுக்கும் நோயற்றவர்களுக்கும் வந்து ஒரு சிறந்த ஒரு உணவு அப்படின்னு சொன்னால் பார்லி தாங்க. ஏன்னா பார்லி சாப்பிட்றது அவ்வளோ நல்லது, நிறைய ஆரோக்கியங்கள் இருக்குது. நம்ம பார்லியில் இருக்கக்கூடிய நன்மைகளை பற்றி நாங்கள் ஒரு பதிவு போட்டிருக்கோம். வேணும்னா கீழே வந்து நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் போடுறோம், பார்த்துக்கோங்க. ஸோ இதை கஞ்சியாக காய்ச்சி குடிப்பாங்க. உடலில் உள்ள தேவையற்ற நீர் வெளியேறி எடையை வந்து குறைக்கும்.
உடல் வறட்சியை போக்க வல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நீடித்த மலச்சிக்கல் உள்ளவர்கள் பார்லியை சாப்பிட்டா குணமாயிடும். காய்ச்சலை தடுக்கும், வெப்பநிலையை சமநிலையில் வைத்திருக்கும். ஸோ சிறுநீர் தாராளமாக பிரிய உதவும் அப்படின்னு சொல்கிறாங்க. குடல் புண்ணை ஆற்றும், இரும்பலை தணிக்கும், எலும்புகளுக்கு உறுதி தரும். இந்த மாதிரி பார்லியில் இருக்கக்கூடிய நன்மைகளை வந்து எக்கச்சக்கமாக சொல்கிறாங்க. அதனால் நீங்கள் தொடர்ந்து வந்து பார்லிகளை பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஊட்டச்சத்து நிறைந்த உணவுகள் ஆரோக்கியத்திற்கு எவ்வளோ ஒரு முக்கியமானதோ அதே மாதிரி தான் நம்மளுடைய உடலுக்கு நம்ம தேவையான விஷயங்களை தொடர்ந்து சேர்த்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அது மட்டும் கிடையாது மக்களே, நம்மளுடைய உடலுக்கு வந்து ஒரு சில காய்கறிகள் பழங்களும் உடலுக்கு வந்து ஆரோக்கியத்தை தரும். இந்த மாதிரியான விஷயங்களை கூட நீங்கள் தொடர்ந்து சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ முழு தானியங்களை உணவில் சேர்க்கறது மூலமாக, அதாவது யார் யார் சேர்த்துக்கலாம் அப்படின்னா நீரளவு நோயாளிகள், இதய நோய் உள்ளவர்கள், உயரத்தம் உள்ளவர்கள், இவர்கள்லாம் வந்து ஓரளவு சேர்த்துக்கிறது நல்லது. உடலுக்கு சமச்சீரான உணவு தான் முக்கியம். ஸோ வந்து பாதி அளவு நம்ம வந்து எடுத்துக்கிறதும் நல்லது தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ முழு தானியங்களை அவ்வளோ ஒரு ஊட்டச்சத்துக்கள் இருக்கிறதுனால தான் அதை வந்து தொடர்ந்து எடுத்துக்கலாம். ஒரு நாளைக்கு இப்போ ராகி கஞ்சி குடிச்சிங்கன்னா அடுத்த நாள் வந்து நம்ம வந்து வேறு ஏதாவது ட்ரை பண்ணலாம். சோளத்தில் செஞ்ச கஞ்சி குடிக்கலாம், இல்லைன்னா உளுத்தம் பருப்பு கஞ்சி, கோதுமையில் வந்து நம்ம ரொட்டி சுட்டு சாப்பிட்லாம். மாதிரி ஏதாவது ஒன்று ஒன்று அடிக்கடி நம்ம செஞ்சு சாப்பிடும்போது உடலுக்கு நல்லது. ஸோ பச்சை பயிறு, கொண்டை கடலை, இந்த மாதிரியான நிறையவே வந்து ஆரோக்கியம் தரக்கூடிய உணவுகள் நம்ம கண்ணு முன்னாடியே தான் இருக்க போது. ஸோ தொடர்ந்து சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க. இது போன்ற தகவல்கள், அற்புதமான விஷயங்களை நீங்கள் கேட்கணும் பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய தகவல்கள், அற்புதமான விஷயங்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்து சேர்ந்துரும். நன்றி, வணக்கம் மக்களே.